நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு களை கட்டிய ஆட்டு சந்தை ஏமாற்றம் அடைந்த ஆட்டு உரிமையாளர்கள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பிரசித்தி பெற்ற குறுக்கு ரோடு ஆட்டு சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான ஆடுகள் குவிக்கப்பட்டு விற்பனையானது களை கட்டியது. ஆடுகளை ஓட்டி வந்த உரிமையாளர்கள் அதிக அளவில் ஆடுகளை விற்பனையாகாததால் ஏமாற்றத்துடன் திரும்பினர். இஸ்லாமியர்கள் கொண்டாடப்படும் புனித பண்டிகைகளில் ஒன்றான பக்ரீத் பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறது. இப்பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் ஆட்டுச் சந்தையில் முகாமிட்டு தங்களுக்கு தேவையான ஆடுகளை வாங்கிச் சென்று பண்டிகையை விமர்சையாக கொண்டாடுவார்கள். அதன்படி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பிரசித்தி பெற்ற குறுக்கு ரோடு ஆட்டுச் சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான ஆடுகள் சந்தைக்கு இன்று வரவழைக்கப்பட்டது. தேனி, கம்பம், தஞ்சாவூர், கடலூர், அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆடுகளின் உரிமையாளர்களும் வியாபாரிகளும் ஆயிரக்கணக்கான ஆடுகளுடன் வந்திருந்தனர். ஐயாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டது. இதில் செம்மறி ஆடு, நாட்டு வெள்ளாடு, கருப்பு ஆடு, ஆந்திரா ஆடு, பல்லு ஆடு உள்ளிட்ட பல்வேறு ரகங்களில் இன்று இங்கு கிடைக்கும் என்பதால் இஸ்லாமியர்கள் தங்கள் பகுதிக்கு தேவையான ஆடுகளை வாங்கி கொண்டு வாகனத்தில் கொண்டு சென்றனர். சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறும் இந்த ஆட்டுச் சந்தையில் சரியான விலையில் ஆடுகள் கிடைத்ததாக இஸ்லாமியர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். வழக்கமாக இந்த ஆட்டுச் சந்தையில் இரண்டரை கோடியிலிருந்து மூணு கோடி வரை ஆடுகள் விற்பனையாகும் நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விற்பனை குறையும் என்று ஆடுகளை ஓட்டி வந்த உரிமையாளர்களும் வியாபாரிகளும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதற்கு காரணம், கடந்த ஒரு வாரமாக பல இடங்களில் நடைபெற்ற ஆட்டுச் சந்தையின் வியாபாரம் முடிந்த நிலையில் பக்ரீத்திற்கு முதல் நாள் நடைபெறும் இந்த ஆட்டுச் சந்தையில் குறைந்த அளவே வியாபாரிகள் கொள்முதலுக்கு வந்துள்ளதால் நல்ல வியாபாரம் நடைபெறும் என்று ஆடுகளை ஓட்டி வந்துள்ள தங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஆடுகளை திரும்பவும் வாகனங்களில் ஏற்றிச் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் வா ஆடுகள் உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
பெரிய விலைலாம் ஒன்றும் கிடையாது இந்த சந்தையில். குறுக்கு ரோடு சந்தை என்ன அப்படி ஒன்றும் பெரிய விலைலாம் கிடையாது. நார்மலான விலை. நல்லா வந்து ஒரு நிர்வாகம், நல்ல நிர்வாகம் இங்கே. அதே மாதிரி நல்ல விதமாக பார்க்குறாங்க. நல்லா வந்தாலும் யாருக்கும் வந்து அப்புறம் பிரச்சனை இல்லை, நல்லா விதமாக செய்கிறாங்க.
நீங்கள் எவ்வளோக்கு இப்போ இந்த ஆடு வாங்குறீங்க?
இது வந்து இப்போ ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ, போன வருஷம்லாம் எப்படி இருந்தது?
போன வருஷமும் வந்து அந்த அளவுக்குலாம் விலை இல்லை. போன வருஷமும் நான் பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதே மாதிரி இந்த வருஷமும் பதினஞ்சு பதினாறு ரூபாக்குள்ளே வாங்கியிருக்கேன்.
பக்ரீத் பண்டிகைக்காக.
ஆமாங்க.
சரி, பேர் சொல்லுங்கய்யா.
பேர் இனாயத்துல்லா.
நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கீங்க நீங்கள்?
நம்ம ஜெயங்கொண்டத்துலேருந்து வந்திருக்கோம். ஆடு வாங்க தான் இங்கே என்ன எக்ஸ் ரோடு வந்தோம். ஒன்றும் விலைலாம் கரெக்டாக நார்மலாக தான் இருக்குது. ஒன்றும் அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, நார்மலாக போயிட்டுருக்கு.
என்ன ஃபங்க்ஷனுக்காக?
பக்ரீத் பக்ரீத் பண்டிகைக்காக நாளைக்கு நாளைக்கு பக்ரீத்து. நான் இன்றைக்கி ஆடு வாங்க வந்தோம்.
சரி,
ஆடெலாம் வந்து அதிகமாக போகணுன்னு நினச்சிட்டு வந்தாங்க. ஒன்றும் அதிகமான ரேட்லாம் போகல, நார்மலாக போயிட்டுருக்கு.
நீங்கள் இப்போ எத்தனை ஆடு வாங்குனீங்க?
நம்ம ஒன்று வாங்கியிருக்கோம்,
என்ன ரேட்டு?
பதினாறாயிரம்.
எவ்வளோ கிலோ வரும்?
அது இப்போ பதினெட்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ வரும். ஆனால் ரேட்டு உங்களுக்கு கம்மியாக இருக்கா கூட இருக்கா?
நார்மலாக கரெக்டாக இருக்குது. ஒன்றும் அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை.
சரி.
பேர் சொல்லுங்கள்.
நியாய நியாயமான ரேட்டு.
பேர்?
அமானுல்லா, ஜெயங்கொண்டம், ஜிப்ளி ரோடு.
ஊர்?
ஏம்மா, வழியை விடுங்க. ஆஃபீஸ் மட்டும் நிற்காதீங்க. சீட்டு கொடுக்குற.
பெரிய விலைலாம் ஒன்றும் கிடையாது இந்த சந்தையில். குறுக்கு ரோடு சந்தை என்ன அப்படி ஒன்றும் பெரிய விலைலாம் கிடையாது. நார்மலான விலை. நல்லா வந்து ஒரு நிர்வாகம், நல்ல நிர்வாகம் இங்கே. அதே மாதிரி நல்ல விதமாக பார்க்குறாங்க. நல்லா வந்தாலும் யாருக்கும் வந்து அப்புறம் பிரச்சனை இல்லை, நல்ல விதமாக செய்கிறாங்க.
நீங்கள் எவ்வளோக்கு இப்போ இந்த ஆடு வாங்குறீங்க?
இது வந்து இப்போ ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ, போன வருஷம்லாம் எப்படி இருந்தது?
போன வருஷமும் வந்து அந்த அளவுக்குலாம் விலை இல்லை. போன வருஷமும் நான் பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதே மாதிரி இந்த வருஷமும் பதினஞ்சு பதினாறு ரூபாக்குள்ளே வாங்கியிருக்கேன்.
பக்ரீத் பண்டிகைக்காக.
ஆமாங்க.
சரி, பேர் சொல்லுங்கய்யா.
பேர் இனாயத்துல்லா.
எங்கேருந்து வந்துருக்கீங்க நீங்கள்?
நம்ம ஜெயங்கொண்டத்துலேருந்து வந்திருக்கோம். ஆடு வாங்க தான் இங்கே என்ன எக்ஸ் ரோடு வந்தோம். என்ன விலைலாம் கரெக்டாக நார்மலாக தான் இருக்குது. ஒன்றும் அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, நார்மலாக போயிட்டுருக்கு.
என்ன ஃபங்க்ஷனுக்காக?
பக்ரீத் பக்ரீத் பண்டிகைக்காக நாளைக்கு நாளைக்கு பக்ரீத்து. நான் இன்றைக்கி ஆடு வாங்க வந்தோம்.
சரி,
ஆடெலாம் வந்து அதிகமாக போகணுன்னு நினச்சிட்டு வந்தாங்க. ஒன்றும் அதிகமான ரேட்லாம் போகல, நார்மலாக போயிட்டுருக்கு.
நீங்கள் இப்போ எத்தனை ஆடு வாங்குனீங்க?
நம்ம ஒன்று வாங்கியிருக்கோம்.
என்ன ரேட்டு?
பதினாறாயிரம்.
எவ்வளோ கிலோ வரும் அது?
அது இப்போ பதினெட்டு கிலோ வரும்.
பதினெட்டு கிலோ வரும். அதான் ரேட்டு உங்களுக்கு கம்மியாக இருக்கா கூட இருக்கா?
நார்மலாக கரெக்டாக இருக்குது. இன்னும் அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை.
பேர் சொல்லுங்கள்.
நியாய நியாயமான ரேட்டு.
பேர்?
அமானுல்லா, ஜெயங்கொண்டம், ஜிப்ளி ரோடு.
ஊர்?